எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோன்னு நினைக்கிறேன் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு முதலாவது தேங்க்யூ ஸோ ஸோ மச் சந்துருக்கிட்டிருந்து ஆரம்பிக்கிறேன் என் டைரக்டர் சந்துரு வந்து உங்கள் எல்லாேருக்கும் தெரியும் வெங்கட் சார் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காங்க எனக்கு அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் அன்னைக்கு முத தரவை க தடவை கதை சொல்லும்போதே நான் அவ்வளோ சிரித்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நரேஷன் கேட்டு ரொம்ப சிரித்து அதை இம்மீடியட்டாக பண்ணுறோன்னு சொன்னேன் அது அவரோட விஷன்னால் தான் அவர் என்ன சொன்னாலும் ஷூட்டில் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஆர்ட்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும் இல்லை மற்ற எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும் நான் எனக்கு தெரிஞ்சு அவரை கோவப்பட்டு பார்த்ததே இல்லை செட்டில் அவ்வளோ அன்பானவர் எனக்கு வந்து சந்துருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும் நிறைய நல்ல படங்கள் எழுதணும் ஹி ஹாஸ் அ வெரி வெரி லாங் வே டு கோ ஆல் தி பெஸ்ட் சந்துரு அண்ட் ரீட்டாவாக என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் and நம்ம uh, ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற பேஷன் ஸ்டுடியோஸோட ப்ரொடியூசர் சுதன் அவர் இன்றைக்கி வரல நிறைய பேருக்கு வழிகாட்டுற ரூட்டோட இன்னொரு ப்ரொடியூசர் ஜெகதீஷ் அவரும் இன்றைக்கி வரல அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய தேங்க்ஸ் சொல்கிறேன் பிகாஸ் அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை செட் பண்ணாங்க இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னபோது ஸோ தேங்க்ஸ் தென் அண்ட் அவங்க இங்கே இல்லாததுனால அவங்க சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் டிகே ப்ரோ தினேஷ் கிருஷ்ணன் பிரதர் அவர் அவர் கூட நான் வந்து தானாக சேர்ந்த கூட்டம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்புறம் இப்போ ரீட்டா ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணுறது எப்போவுமே ஒரு ரொம்ப ஒரு ப்ளஷரான விஷயம் பிகாஸ் ஆஸ் அ டிஓபி இஸ் வெரி வெரி ஃபாஸ்ட் சூப்பராக ஷூட் பண்ணுவார் அவர் கூட ஷூட் பண்ணுறதே ஒரு பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும் ஒவ்வொரு ஃப்ரேண்டும் ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு கேண்டி மாதிரி இருக்கும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ டிகே ப்ரோ இந்த படத்துக்கான அழகான ஒரு டோனை செட் பண்ணி கொடுத்து இதை ஷூட் பண்ணதுக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஷான் ஷான் கூட என்னோடய ரெண்டாவது படம் ரகு தாத்தா ஒர்க் பண்ண அதுக்கப்புறம் அந்த இப்போது ரீட்டா ஸோ அண்ட் இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு அது இன்னும் எக்ஸாக்டாக என்னன்னா எனக்கு தெரியாது மசாலா மசாலமா ஸோ அந்த பாட்டு இப்போ ஐ மீன் ரீசெண்ட் அது லேட்டஸ்ட் சாங் ஷான் கூட ஒர்க் பண்ணது திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஆர்ட் டைரக்டர் தேங்க்ஸ் டு அவர் ஆர்ட் டைரக்டர் அண்ட் தேங்க்ஸ் டு சந்துரோட டீ டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் குரு சார் ஜனனி டக்குன்னு நிறைய பேர் ஞாபகம் வரல பட் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் தேங்க்யூ நம்ம டிஓபியோட அசிஸ்டன்ஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ எல்லா லைட்மேனுக்கும் தேங்க்யூ அங்கே யூனிட்டில் வேலை செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச ஹெல்பர்ஸ் அக்கா யூனிட் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் நம்ம மேனேஜிங் டீம் ஷங்கர் சார் ஷங்கர் சார் கூட ஐ திங்க் ரெமோலேருந்து எனக்கு தெரியும் ஷங்கர் சார் மஞ்சு சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் குழுவினர் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் நம்ம ஆக்டர்ஸ் ராதிகா மேம் ராதிகா மேம் கூட ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன் நடிக்கிறேன் பட் ராதிகா மேமோட ப்ரொடக்ஷன்ல தான் நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனேன் இதே என்ன மாயம் ஸோ மேம் கூட எனக்கு முந்திலேருந்தே நல்ல பழக்கம் இருக்குது பட் ஆனால் செட்டில் அஸ் அன் ஆக்டராக வாங்குற டைனமேட்டாக ஃபயராக இருப்பாங்க அண்டு அவங்கள மாதிரி சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண இந்த வாய்ப்பு கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களோட கெமிஸ்ட்ரி நல்லாயிருக்கும் படத்தில் அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும் கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி பார்ப்பீங்க அண்டு அக்ஷதா என்னோட சி சிஸ்டர் கேரக்டர் இன்னோட சிஸ்டர் கேரக்டரும் இருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு போத் த கேர்ள்ஸ் அக்ஷதா வெரி ஸ்வீட் கேர்ள் ஐ திங்க் யூ ஹாவ் அ லாங் வீ டு கோ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கைண்ட் வேர்ட்ஸ் அண்ட் கதிர் சார் கதிர் சார் கூட ஐ திங்க் சார் மாமன்னன் ஒர்க் பண்ணியிருக்கேன் திருப்பி எனக்கு ரெண்டாவது படம் தேங்க் யூ ஸோ மச் சார் அவங்களோட ஸ்வீட் வேர்ட்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி அவரோட ஆக்சுவலாக அவங்க மூணு பேர் காம்பினேஷனுமே செம்மையாக இருக்கும் இந்த ட்ரையோ கதிர் சார் சென்ட்ராயன் சார் அகஸ்டின் இவங்க எல்லாரோட காம்பினேஷனே இருக்கும் சென்ட்ராயன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க பட் அந்த வார்த்தையை தூக்கிட்டோன்னே நீங்கள் வருத்தப்பட வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அது கண்டிப்பாக அந்த வார்த்தையை வைக்க முடியாது ஏன்னா பல பேர் பார்க்குறாங்க அது சென்சர் போர்டுன்னு இல்லை அது யார் கேட்டாலுமே தப்பாக இருக்கும் பட் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கங்கிறது ஈஸிலி உங்கள் பர்ஃபார்மன்ஸில் புரிஞ்சிடும் ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் உங்களோட பர்ஃபாமென்ஸை டிஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அண்ட் க்ளேட் ஷங்கர் அவர் வந்து எனக்கு வந்து முதல்லந்தே தெரியும் ரொம்ப வருஷமாக தெரியும் பழக்கம் நல்ல நண்பர் நான் நடிக்க ஆரம்பித்த டை டைம்லேருந்து தெரியும் ஹீஸ் பீன் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் யூர் ஸ்வீட் வேர்ட்ஸ் ஆல்வேஸ் எனக்கு அந்த ஒரு கிராட்டிட்யூட் உங்கள் இருக்கும் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் அகஸ்டின் அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பண்ணியிருக்காங்க எனக்கும் அகஸ்டினுக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் ஒன்று இருக்குது ஆக்சுவலாக எனக்கு படத்துலேயே ரொம்ப பிடிச்ச சீன் அந்த சீன் தான் ஸோ அந்த சீன் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபன்னான சீன் கடைசி நிமிஷத்தில் ராதிகா மேம் தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க அது அது ஒரு விஷயம் பட் இட்ஸ் வெரி நைஸ் சீன் அண்ட் சஞ்சீவ் சார் தேங்க்யூ ஸோ மச் எனக்கு என்ன கேரக்டர் பண்ணுறீங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க தேங்க்யூ ஸோ மச் சஞ்சீவ் சார் அண்ட் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட் சுனில் சார் கிங்ஸ்லி மற்ற எல்லா எவ்ரி சிங்கிள் ஆர்டிஸ்ட்டுக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் போஸ்டரில் பேர் இருக்கிறவங்க போஸ்டரில் பேர் இல்லாதவங்க க்ரெடிட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரீ ரிவால்வரிட்டாங்கிறது ஒரு ஒரு டாக் காமெடி ஃபில் ஒரு இதில் வந்து எல்லோரும் கேட்டாங்க டாக் காமெடி அப்படின்ட்டு எல்லோரும் கண்ணை வச்சு சுற்றுறீங்களே அப்படின்னாங்க சும்மா தான் கண்ணை வச்சு சுற்றுறோம் இது ஒரு காமெடி ஆக்ஷன் தான் இட்ஸ் நாட் சிவியர் ஆக்ஷன் ஜாலியாக வந்து ஃபேமிலியோடு ரசித்து பார்க்கலாம் கண்டிப்பாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க நவம்பர் டுவெண்ட்டி எய்த் ரிலீஸ் ஆகுது ரிவால்வர் தியேட்டர்ஸில் வந்து பாருங்கள் ப்ளீஸ் சப்போர்ட் அஸ் தேங்க்யூ ஸோ மச் நன்றி